ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to PKM Lakshmi channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இது வந்து போன வாட்டி ஃபஸ்ட் டைம் ஹார்வெஸ்ட் பண்ணது, இது செகண்ட் டைம் ஹார்வெஸ்ட் பண்ணது. ஃபஸ்ட்டு வாட்டியுமே செகண்ட் வாட்டியுமே நல்லா ஹார்வெஸ்ட்டுங்க. நிறையா காய் நிறையா பழம் கிடச்சிது. இதுவே பார்த்திங்கன்னா எனக்கு 2-3 நாளைக்கு இந்த காயை வச்சே தான் சமைச்சேன். சரி, இன்றைக்கி வந்து நம்ம என்ன போய் கார்டனில் பார்க்கலாம், ரெண்டு மூணு வாட்டி நல்லா ஹார்வெஸ்ட் பண்ணோமே, இந்த வாட்டி எவ்வளோ காய் இருக்குதுன்னு தெரியல, போய் பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கார்டனுக்கு போகலாம். இவ ஆவுன்னா என்ன தட்டை ஒன்று எடுத்துக்கிட்டு வந்துடுறா அப்படின்னு சொல்லிட்டு பூமி மாதாவே வந்து கட்டை எடுத்து அடிக்கிற வரைக்கும் நம்ம ஆசை வந்து அடங்கவே அடங்காதுங்க. தினமும் வந்து பார்த்தாலும் இன்றைக்கி என்ன காய் புதுசாக இருக்குது, இன்றைக்கி எத்தனை காய் வந்திருக்கு அப்படின்னு நம்ம அலைச்சலுக்கு ஒரு அளவே இல்லாமல் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போயிட்டுருக்கு. இன்றைக்கி போன வாட்டியை விட பார்த்திங்கன்னா சொரக்காய் கொஞ்சம் சின்ன சைஸ் ஆகிடுச்சி. போன வாட்டி பார்த்திங்கன்னா 3 கிலோ இருந்தது, இந்த வாட்டி ஒரு 2 கிலோ தான் இருக்கும். தக்காளியெல்லாம் நம்ம ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், காயாகவே பெருசு பெருசாக நிறையாவே பறிச்சிருப்பேன். 2-3 வாட்டியுமே காயாகவே பறிச்சிருப்பேன். இந்த வாட்டி கொஞ்சம் பழுத்த மாதிரி இருக்குது எல்லா தக்காளியும். அப்புறம் கார்டனுக்கு வந்துட்டு வெள்ளரி பிஞ்சு இல்லாமல் இருந்தால் எப்படி, அதுவுமே ஒன்றே ஒன்று நமக்கு எப்போவுமே சாப்பிட கிடச்சிரும். ஏன்னா நம்ம ஒரு திண்ணி பண்டாரங்கிறது வந்து பூமி மாதாவுக்கே தெரிஞ்சிருக்கு. ஒரே முட்டா கொடுத்தாலும் தின்னு காலி பண்ணிடுவா. நம்ம ஒன்று ஒன்றா கொடுப்போங்கிற மாதிரி கார்டனுக்கு வரும்போது ஏதோ இந்தா போ அப்படிங்கிற மாதிரி ஒன்று காய்ச்சி கொடுக்கும். ஆனால் வரும்போது கண்டிப்பாக ஒரு வெள்ளரிக்காயாவது இல்லாமல் இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக ஒவ்வொரு வெள்ளரிக்காய் வந்தேன்னா பறிச்சிருவேன் ஒன்று விட்டு ஒரு நாள். இதில் பறிச்சுட்டு போயிட்டு அந்த உப்பு மிளகாத்தூள் போட்டு நம்ம சாப்பிட்டா அடடடடான்னு இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நமக்கு வந்து இது பார்த்திங்கன்னா தட்டக்காய் லாங் பீன்ஸ் எப்போவுமே நமக்கு வந்து அல்ல அல்ல குறையாத அச்சய பாத்திரம். அச்சய பாத்திரத்தில் வந்து நம்ம எவ்வளோ வந்து எடுத்தாலும் அது நிறைஞ்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இந்த தட்டக்காவை நான் எவ்வளோ எவ்வளோ தினமும் பறிக்கிறேனோ மறுநாள் மறுநாள் நான் ரெடி ஆகிட்டேங்கிற மாதிரி வந்து நிற்பாங்க. சாப்பிட்றதுக்கு தான் ஆள் இல்லை. பக்கத்தில் கொடுத்தாலும் அவங்களுமே கொடுத்தவங்களுக்கே கொடுத்தாக்கா அவங்களும் எப்படி சாப்பிடுவாங்க? அதனால் அப்படியே விதக்கி விட்டு விதக்கி விட்டு அப்பப்போ கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். சரி, இன்றைக்கி 2 நாள் ஆயிடுச்சு, கொஞ்சம் பறிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பறிச்சிருக்கேன். தக்காளியும் பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் பழுத்த மாதிரி ஆகிப்போச்சு. சரி, அப்படியே விட்டா நல்லா இருக்காது, நம்ம எடுத்துகிட்டு போயிடுவோம் அப்படின்னு கொஞ்சம் செங்காய், அப்புறம் நல்லா பழமும் நல்லா ஒரு 10 பழங்கிட்டையும் இருந்தது.
பால்சம் பூ பார்த்திங்கன்னா அப்படி இருக்குது, கொத்து கொத்தாக இருக்குது. இங்கே பாருங்க, பூச்சி ஆகி போச்சு. இது வேறு, இது எப்படி தான் ஆகுதுன்னு தெரியல. ஒவ்வொரு தக்காளியில் இந்த மாதிரி ஆயிடுதுங்க. பழுத்து பழுத்து உள்ளேயே இருக்குது. சரி, எல்லாமே பார்த்திங்கன்னா பழுத்து தரையோடு இருக்கிறதுனால பயமாக இருக்குது. அதனாலே பறித்து எடுத்துக்கிறது. மண்ணோட ஒட்டினால அந்த பூச்சி வருதா என்னன்னு தெரியல. மண்ணில் ஒட்டாததெல்லாம் பார்த்திங்கன்னா பூச்சி இல்லை. அந்த மண்ணோட தரையோட தரையாக இருந்ததுன்னா ஒரு அந்த மாதிரி பூச்சி அரிச்ச மாதிரி இருக்குது. இதுதான் ஃபஸ்ட் டைமு நான் தக்காளி நல்லா பழுத்து எடுக்கிறது. மீதி 2-3 டைம் பார்த்திங்கன்னா காயாகவே பறித்து வச்சுருவேன். மாடியில் கண்டிப்பாக காயாகவே பறித்து தான் ஆகணும். ஏன்னா நம்ம அணில் வாத்தியார் கண்ணில் பட்டுச்சுனாக்க காயின்னு பார்க்க மாட்டார், பூன்னு பார்க்க மாட்டார், பழம்னு பார்க்க மாட்டார். எல்லாத்தையும் கடித்து வச்சுட்டு போயிடுவாங்க. 2 நாளாக என்னன்னு தெரில, கீழே காணோம் அணிலை. அதனால தான் தக்காளி தப்பிச்சுதா என்னன்னே ஒன்றும் புரியல. தக்காளிலாம் வந்து அப்படி அப்படியே இருக்குது. காயை கடித்து வைக்கிற வாத்தியாக இருக்குது. பழம் இத்தனை பழம் இருக்குது, கண்டுக்காமல் இருக்கிறத நினச்சா எனக்கு ரொம்ப ஒன்றுமே புரியாமலே இருக்குது. ஒரு வேளை இப்போ எங்கள் வீட்டுக்காரு சொன்னார், இந்த வெயில் காலத்தில் பறவைங்களுக்கெல்லாம் தண்ணி வை, கொஞ்சம் அரிசி ஊற வச்சு வை அப்படின்னு 2-3 வாட்டி கால் பண்ணார். சரி, அவர் சொல்கிறத நம்ம கேட்கணும் இல்லையா, புருஷனாச்சே. அதனால் 2 கிணத்துல மாடியில் தண்ணியும் ஒரு 2 கைப்பிடி வந்து அரிசியை ஊற வச்சு ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டேன். பறவைகளுக்கு தான் வச்சேன். இவங்க சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கிறாங்க போல இருக்குது. இப்போ பறிக்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு சமைக்கிறதுக்கு தக்கன வந்தால் பரவாயில்ல, நிறையா வந்தால் என்ன பண்ணுறது? ஏன்னா 2-3 வாட்டி ஒரே வீட்டில் கொடுத்து அவங்க சாப்பிட்டு சாப்பிட்டு அவங்களுக்கும் நம்மளை மாதிரியே சலிப்பாகி போச்சு. மீதி வீடுங்கள்லாம் கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்கிறனால அவ்வளோவா பேச மாட்டேன். அதனால் என்ன பண்ணுறது பார்ப்போம், முதல்ல பறித்து வைக்கலாம், அப்புறமேட்டு முடிவு பண்ணிக்கலாம். விதையும் விட்டாக்க எவ்வளோ நாள் தான் விதை விட்றது? விதையை விட்டு விட்டு நிறையாவே எடுத்து வச்சுருக்கேன். திட்டக்கட்ட ஒரு 1/2 கிலோ விதை எடுத்து வச்சுருக்கிறேன். நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் போடுறேன் பாருங்கள். அதுவுமே காரக்குழம்பு கத்திரிக்காய் போட்டு இந்த விதையை போட்டு வச்சோம்னா அவ்வளோ வாசமாகவும் இருக்குது, அவ்வளோ நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது குழம்பு.
அங்கங்கே பறித்து வச்சிடுறது, இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம். ஏன்னா ஒரு பின்னாடி இருக்கும்போது செடியை மிதித்து மிதித்து வர்ற மாதிரி இருக்குது. அதனால் அங்கங்கே பறித்து வச்சுக்கிறது. பறித்து முடிச்சுட்டு அப்புறம் எடுத்துகிட்டு போய் கலெக்ட் பண்ணிக்கிறது. வீடியோ ரொம்ப லாங்காக போனனால நான் என்ன பேசுகிறதுன்னு எனக்கே தெரியல. சரி சும்மா பார்த்தாலும் உங்களுக்கும் போர் அடிக்கும் இல்லையா? ஏதாவது பேச்சு கொடுக்கணுங்கிறதுக்காகவே யோசித்து யோசித்து பேச வேண்டியதாக இருக்குது. இந்த புதர் பக்கம்லாம் வரும்போதே எனக்கு கொஞ்சம் பயமாகவே தாங்க இருக்குது. ஏன்னா இங்கே பாம்பு திட்டக்கட்ட போன வாட்டி நான் சொல்லி வாய் கூட மூடலை. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு வாசல்லையே ஒரு ஜல்லி கொட்டி வச்சுருந்தாங்க. ஒரு 2 பாண்டு ஜல்லி கொட்டி வச்சுருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாம்பு பக்கத்தில் அவங்க ஜல்லி அள்ளும்போது பார்த்திங்கன்னா நல்ல பாம்பு அப்படியே பயந்து எல்லாத்தையும் போட்டுட்டு ஓடி போயிட்டாங்க. அதை ஒட்டின மாதிரி தான் இந்த கார்டனும் இருக்குது. இதுக்குள்ளே இருந்தாலும் கண்டிப்பாக தெரியவே தெரியாது. நான் ஒரு பூராம்பல்லி பார்த்தாலே 10 அடி ஓடுறவ, பாம்பு என்னைக்கு பார்க்க போகிறேன்னு அன்னைக்கு தான் எனக்கு கடைசி நாளாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பயத்தையும் தாண்டி என்னோடய ஆர்வத்தில் நான் இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் அந்த உள்ளார வந்து படக் படக்குன்னு ஒரு பயம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒவ்வொரு செடிக்குள்ளேயும் கை விடும்போது பாம்பு கொத்திருமோ, இதில் பாம்பு இருக்குமா, இதில் பாம்பு இருக்குமான்னு பயந்து பயந்தே தான் வந்து நான் செடி பறிப்பேன். பாம்பு கொத்துதோ இல்லையோ அதை பார்த்தாலே எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்து நான் போய் சேர்ந்துருவேன் போல இருக்குது. எனக்கு அந்த மாதிரி ஒரு பயத்துலையே தான் நான் இங்கே வந்து நின்றுட்டுருக்கிறேன். அதுக்காகவே நான் கீழே வந்து தரையில் படர்ற மாதிரி எந்த செடியுமே வைக்கக்கூடாதுங்கிறதுனால செடியாக பார்த்து தான் வந்து தரையில் வச்சுருக்கேன். இந்த சைடு வேலி ஓரத்தில் தான் இந்த கொடியெல்லாம் வந்து படர விட்ருக்கேன். படர விட்டுருந்தனாக்கா சரி ஓகே, அது இது கம்பி வேலியை பிடிச்சிக்கிட்டு மேலே போச்சுன்னா அடியில் இருக்க செடியெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணாக்கா பூச்சி போட்டு இருந்தால் கூட நமக்கு தெரியும் இல்லைங்களா? அதனால் சரி ஓகே அது மாதிரி பண்ணலான் இருக்கேன். இப்போ புதுசு புதுசாக நிறையா வந்து காய்கறி விதை போட்டு வச்சுருக்கிறேன்.
ஏற்கனவே வந்து சொரக்காய், பூசணிக்காய், அப்புறம் பரங்கிக்காய் எல்லாமே போட்டிருந்தேன். பீக்கங்காய் அது போட்டிருந்தேன். இப்போ திரும்ப பார்த்திங்கன்னா இந்த தர்பூசணி, கிருணி பழம், திரும்ப வந்து குண்டு சொரக்காய், அந்த மாதிரி ஐட்டம்லாம் ஒரு 5-6 செடி போட்டு வச்சுருக்கேன். பாகக்காய் அது மாதிரிலாம் போட்டிருக்கேன். இனிமேல் தான் அதுவெல்லாம் இதெல்லாம் காய்ச்சி முடித்ததுக்கப்புறம் அதுவெல்லாம் தழைஞ்சி வரும். ஏன்னா இப்போ ஒரு 5-6 காய் தொடர்ச்சியாக நமக்கு கிடைக்குதுன்னா அதுவே திரும்ப திரும்ப போட்டால் சலிச்சு போயிடும். அதனால் டிஃப்ரெண்ட்டாக வேறு வேறு காய் போட்டிருக்கேன். அதுவுமே கலந்து தான் போடணும். இப்போ இது காய்ச்சி முடிக்கிற ஸ்டேஜில் அது வர ஆரம்பிச்சிரும். அது வரும்போது பார்த்திங்கன்னா அடுத்து வேறு ஏதாவது போடணும். அப்படியே தான் மாற்றி போடலான்ட்டு ஒரு ஐடியாவில் நிறையா சீடெல்லாம் வாங்கி வச்சுருக்கிறேன். எங்கள் வீட்டில் கூட சாப்பிட்டுட்டு நீ ரெஸ்ட் எடுக்க மாட்டியா, எதுக்கு உனக்கு இந்த வேலை, எப்போ பார்த்தாலும் இந்த கார்டனுக்குள்ளேயே உட்காந்துட்ருக்க, வீட்டில் ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிற, எல்லா வேலையும் என் தலையிலேயே கட்டுற, ஆனால் இது தேவையில்லாத வேலையெல்லாம் வந்து நீ செஞ்சுக்கிட்டு அதில் என்ன கிடைக்க போகுது, ஏன் கஷ்டப்படுற அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாரு. ஆனால் எனக்கு கிடைச்ச புருஷன் மாதிரி யாருக்குமே உலகத்தில் கிடைக்காதுங்கிற கர்வம் எனக்கு நிறையாவே இருக்குது. ஏன்னா எங்கள் வீட்டுக்கார் நான் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுனாலையே ஓடி ஓடி எல்லா வேலையும் செஞ்சிருவார். அவர் வேலை செய்யும்போது நான் வந்து ஏதாவது ஒரு வேலை செஞ்சேன்னா, நம்ம இவ வேலை செய்யக்கூடாதுங்கிறதுக்காக தானே நம்ம வேலை செய்கிறோம், வந்து இவ திரும்பவும் வந்து கஷ்டப்படுற, நீ போய் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லி மீறி வேலை செஞ்சோம்னா என்னைய கத்துவார், அப்படியே போட்டு போயிடுவார். அந்த மாதிரி வந்து சூப்பரான ஹஸ்பண்ட் எனக்கு. வீட்டில் எந்த வேலையும் என்னை செய்ய விடக்கூடாது, என்னை கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு நினப்பார். ஆனால் கார்டனில் வேலை செஞ்சேன்னா எவ்வளோ வேலை வேணாலும் செய்ய விட்ருவார். ஏன்னா எனக்கு அது ரொம்ப பிடிக்குங்கிறனால அவர் அக்செப்ட் பண்ணிக்குவார். இன்றைக்கி வந்து சூப்பராக இன்றைக்கி பறித்த காயை வச்சு சொரக்காய் சாம்பார், அப்புறம் பார்த்திங்கன்னா பசலைக்கீரை கூட்டு, அப்பளம். Okay friends, bye.